ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். கடகராசி. ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வருது. உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தும். லாபஸ்தானத்தில் இருந்த வரைக்கும் ஆட்சி வீட்டில் இருந்தார், அதனால் உங்களுக்கு பெருசாக கெடுபலன்கள் இல்லை. ஆனால் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில், அதாவது உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போது லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு தூக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலை ஜூன் பன்னெண்டாம் தேதி வரைக்கும், மே மாதம் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணியிருப்பீங்க. உடல் உழைப்பு அதிகரித்திருக்கும். அதனால் உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்பட்டிருக்கும். இப்போ தூங்குறதுக்கு உண்டான நல்ல நே நல்ல நேரம் இது. நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. தூ தூக்கம் ஜாஸ்தியாகும்போது வேலையை குறைக்க முடியுமான்னு பார்த்தா குறைக்க முடியாது. You have to work hard. ஏன்னா because பத்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு. கஷ்டப்பட்டு வேலை பண்ணாதான். இதில் பத்தாம் இடத்துல செவ்வாய் வேறு இருக்கார். செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கார். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் அலுவல் ரீதியான பதட்டமான சூழ்நிலை இருக்கும். ஆனால் தூக்கம் வரும், தூ ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும், உடம்பு டயர்டாகும், தூக்க மு தூங்க முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ரகசிய ஆசைகள் பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரகசிய ஆசைகள்லாம் நீண்ட நாட்களாக சில விஷயங்கள்லாம், இந்த ட்ரெஸ்ஸு வாங்கிக்கணும், இந்த இது இந்த இந்த தங்கத்தில் மோதிரம் வாங்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள்லாம் நம்ம நட செயல்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அது இப்போ நடத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நிராசை ஆகாமல் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி விரயத்துக்கு வர்றதுனாலையும், நான் மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனாலையும் பூமி தொடர்பான சொந்த வீடு வாங்கிறதுக்கு உண்டான நேரம். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள், வைர நகைகள், வண்டி வாகன சேர்க்கை, எலக்ட்ரானிக் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் பொருட்கள், அதாவது வீட்டை அழகுபடுத்தி அழகுபடுத்தக்கூடிய அழகு சாதன பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் சந்தோஷப்படுத்தக்கூடிய யோகம் இருக்குது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பழைய சோஃபா இருக்கும், திடீர்னு போனால் புத்தம்புது சோஃபா இருக்கும். இதுதான் காரணமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது உங்கள் வீட்டை அலங்காரப்படுத்தி பார்க்குறது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது கூட ஒரு அல அலங்காரம் தான். ஸோ வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது கூட உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் பெருசாக பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கவலைப்பட வேண்டாம். பூமி தொடர்பான ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா சொந்தமாக வீடு வாங்கணும், சொந்தமாக நிலம் வாங்கணும், விவசாய நிலம் வாங்கணும், விவசாயத்துக்கு எனக்கு வந்து என்னுடைய இடத்த பெருசுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது சாதகமான நேரம். நீங்கள் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருந்தால், அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாயம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்பொழுது முதலீடுகள் செய்யக்கூடிய நேரம். இந்த முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு தூக்கம் வரும், தூக்கம் வரும், அதாவது ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேலையும் ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வையும் இருக்குது. நாலாம் இடத்ததிபதி விரயஸ்தானத்துக்கு போயிருக்காரு. ஸோ வேலை பளு அதிகரிக்கக்கூடிய நேரம். அதன் காரணமாக உங்களுக்கு உடல் அசௌகரியங்கள், ஏன்னா தூக்கமின்மை ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு திங்கிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் குறையும். அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகம்னா சொத்து சேர்க்கையில் சுகங்கள் அதிகரிக்கிறதுல திடீர் யோகம் இருக்குது. திருமண விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்காது. அதனால் இப்போதைக்கு அதை மட்டும் தள்ளி வச்சிருங்க. திருமணம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தள்ளி வைப்பது அவசியமான ஒன்று. ஆனால் அதே சமயம் நீங்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடத்துல சனி இருக்கார். அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்திருக்கிறதுனால இந்த எட்டு பன்னெண்டுக்கு சுக்கிரனும் சனியும் சம்மந்தப்படுறதுனால உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நண்பர்களாகட்டும் எதிர்பாலினத்தவர்களாகட்டும் அவசரப்பட்டு யாரையும் நட்புன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதிங்க. அது உங்கள் பேரை கெடுத்துரும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கடகராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது அப்படின்னு கேட்டால், திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்கோவில், அங்கே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை வழிபட்டு வருவதன் மூலமாக அம்பாளை வழிபடணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருவானைக்கோவிலில் உள்ள அகிலாண்டேஸ்வரியை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு அவச்சொல் வராமல் உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவிகரமாக அந்த அன்னை அருள் புரிவாள். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த sukra பெயர்ச்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.